இயற்கை உழவன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்த போரில் இருக்கிற கருப்பு பைப்பை வந்து எப்படி ஈஸியாக மேலே இழுக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இந்த போர் பைப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து உள்ளே வந்து நிறைய ஜாயிண்ட் போட்டிருக்கேன். அதுக்கு எல்லாமே காலர் பார்த்திங்கன்னா இரும்பு காலரில் தான் நான் போட்டிருந்தேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துரு பிடிச்சி போயிடுச்சு. இப்போ இந்த இரும்பு காலர் வந்து நல்லா துரு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த இரும்பு காலர் வந்து இப்போ மாற்றாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் நல்லா ஃபுல்லாக துரு பிடிச்சி உள்ளே பைப் வந்து கட்டாகி நிற்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து காலர்லாம் பார்த்திங்கன்னா எஸ்எஸ்லேயே வந்திருக்கு. இப்போ எஸ்எஸ்சில் போடும்போது நமக்கு துருவும் பிடிக்காது. அது இல்லாமல் எஸ்எஸ்சில் பாருங்கள் ரெண்டு ஹோல்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஹோல்ஸ் கொடுத்தது வந்து வாங்கிக்கோங்க. இப்போ வந்து இந்த ஹோல்ஸுக்கு நேராக நம்ம வந்து நல்லா பைப்பை ஏற்றிட்டு அந்த ஹோல்ஸுக்கு நேராக ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டு போல்டு போட்டு டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி நம்ம வந்து பைப்பை மேலே இழுத்தாலும் எதுவுமே வந்து அக்காமல் மேலே வந்து பைப் வந்துடும். நமக்கு எப்பயுமே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த மாதிரி வந்து செட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எஸ்எஸ்சில் காலரை மாற்றுறதுக்காக தான் இந்த போர் ஹோஸ் வந்து மேலே இழுக்கிறேன். இப்போ வந்து துரு பிடிச்சதுனால நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணி நிறைய பேர் சேர்ந்து இழுக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த துரு பிடிச்ச இடத்துல வந்து கட்டாயி விழுகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் டிராக்டர் மூலமாக இழுத்தாலுமே வந்து நமக்கு அக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நான் போர் பைப்பு ஃபஸ்ட் டைம் இழுக்கும் போது பார்த்திங்கன்னா டிராக்டர் கட்டி தான் இழுத்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஓஸ் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து அந்த டைமில் வந்து எனக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைச்சிது. அப்போ வந்து மழை காலத்தில் வந்து போரில் வந்து தண்ணி மேலே இருக்கும். அப்போ வந்து நம்ம மோட்டரை எடுத்து விடும்போது பார்த்திங்கன்னா அதனுடைய ஏர் வந்து ஃபுல்லாக அழுத்தும் போது பார்த்திங்கன்னா தண்ணி அழுத்தம் மேலே இருக்கிறதுனால அந்த ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த லோடு தாங்காமல் ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்து ஓஸு தூக்கும். அப்போ தான் நான் யோசிக்கிறேன், வறட்சி காலத்தில் போரில் தண்ணி இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு டேங்க்லேருந்து தண்ணியை ஃபுல்லாக நிரப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மோட்ரு ஆன் பண்ணாலும் சரி, இல்லை கையிலே பிடிச்சாலும் நல்லா ஈஸியாக வந்து ஒரே ஆள் இருந்தால் போதுங்க, அருமையாக வந்து பைப் வந்து மேலே ஈஸியாக வந்துடுது. நான் சொல்கிறது உண்மையாக பொய்யா அப்படின்றத நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி கரெக்டாக உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக பைப் வந்து மேலே வந்துடும். பைப்புக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மேலே வந்துடும். நமக்கும் எந்த ஒரு ரிஸ்க்கும் இல்லை. இந்த போர் வந்து 1000 அடி போர். இதில் வந்து 800 அடி வரைக்கும் கருப்பு ஓஸ் வந்து இறக்கியிருக்கேன். இப்போ வந்து இந்த ஓஸை வந்து நான் எப்படி ஈஸியாக இழுக்கிறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். தண்ணி டேங்க் வந்து 6000 லிட்டர் தண்ணி டேங்க்கு. இப்போ வந்து இந்த தண்ணி ஃபுல்லாக இப்போ வந்து போருக்குள்ளே இப்போ விட்டுட்ருக்கேன். இப்போ தண்ணி நம்ம விடும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் வந்து ஏர் வந்து ரிலீஸ் ஆகாமல் அந்த தண்ணி வந்து மேலே வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தண்ணி விடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகி அந்த ஏர் ரிலீஸ் ஆகி கரெக்டாக உள்ளே வந்து தண்ணி ரப்புற வரைக்கும் நல்லா விடுங்க. போர் ஃபுல்லாக ரப்புற வரைக்குமே விடுங்க. தண்ணி விடும்போதே ஒரே ஆள் இழுத்து பாருங்கள், அந்த ஓஸ் வந்து ரொம்ப ஈஸியாக வரும். அதுக்கப்புறம் மோட்ரு வந்து ரன்னிங்கில் கரெக்டாக இருக்குது அப்படின்னா மோட்டரை வந்து ரன் பண்ணிவிட்டு நீங்கள் அதே மாதிரி இழுங்க, அதை விட இன்னும் கொஞ்சம் ஈஸியாக வரும்.
மோட்டரே ரன் ஆகலைனா கூட நீங்கள் வந்து டேங்க்லேருந்து பாதி தண்ணி உள்ளே போன உடனே நீங்கள் வந்து ஓஸை இழுத்து பாருங்கள், ரொம்ப ஈஸியாக மேலே வரும். ஒரே ஆள் இருந்தால் போதும், அந்த ஓஸை வந்து ஈஸியாக மேலே இழுத்தலாம். வந்து போர் ஓஸை ஏதோ ஒரு காரணத்துக்காக எப்போனா மேலே இழுப்பீங்க. அப்போ மேலே இழுக்கிறப்ப நான் இப்போ சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஓஸ் வந்து ஈஸியாக மேலே வரும். அதே மாதிரி போர் ஓஸை திரும்பவும் வந்து போருக்குள்ளே விடும்போது வந்து தண்ணி மேலே இருக்கிறதுனால ஒரு ஆள் இருந்தால் போதும், அந்த ஓஸை வந்து கடைசி வரைக்கும் ஈஸியாக இறக்கிடலாம். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.